ஹரிஹ ஓம். நமஸ்தே ஹஸ்திசைலேஷ ஸ்ரீமணம்புஜலோச்சனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா வரதம் விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை வித்தி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதத்தில், பீடுடை மாதமாகிய மார்கழி மாதத்தில் பதினேழாம் திருநாள் இன்றைய தினம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தம், வேதம் அனைத்துக்கும் வித்தான Thiruppavai பிரபந்தத்தினுடைய பதினேழாவது பாசுரத்தை இன்றைய தினத்தில் நாம் அனுபவிக்க இருக்கிறோம்.
நேற்றைய தினத்திலே கண்ணனம்பெருமாளுடைய திருமாளிகையாய் இருக்கக்கூடிய அந்த நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு சென்று அங்கே வாயில் காப்பானையும் கோயில் காப்பானையும் எழுப்பினதாக நாம் பார்த்தோம். இப்போ அவர்களுடைய அனுமதி பெற்று ஆக்ஞை பெற்று உள்ளே நுழைந்தவர்கள் கண்ணனை பார்க்கிறார்கள். மூன்று கட்டில் இருக்கிறது. முதல் கட்டிலிலே நந்தகோபனும், இரண்டாவது கட்டிலிலே யசோதை பிராட்டியும், மூன்றாவது பிற கண்ணு கட்டிலிலே கண்ணனம்பெருமாளும் பலராமனுமாக இணைந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார்கள். பதினேழாவது பாசுரம் அனுபவிப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்த குளவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். அம்பரமூடரு தாங்கி உலகளந்தா உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பற்கழலடி செல்வாபலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய் என்பது பதினேழாவது பாசுரம். அந்த நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு உள்ளே சென்று பார்க்கிறார்கள். முதல் கட்டிலிலே, பள்ளி அறையிலே முதல் கட்டிலிலே நந்தகோபன் படுத்திருக்கிறான். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அம்பரம் அப்படின்னா வஸ்திரம்னு ஒரு அர்த்தம் உண்டு. வஸ்திரம்னா நாம் உடுத்தி கொள்ளக்கூடிய உடை. ஆக வஸ்திரம், அம்பரம், தண்ணீர், நல்ல குடிப்பதற்காக தண்ணீர், தண்ணீர் பந்தல், அம்பரம், தண்ணீர், அதற்கப்புறம் சோறு, அனைவருக்குமே அன்னம், அன்னதானம். ஆக அம்பரதானம், வஸ்திரதானம், குடிப்பதற்காக ஜலதானம், அதற்கப்புறம் அனைவருக்குமே உணவு என்று சொல்லி அன்னதானம். இதையெல்லாம் ஏராளமாக குறைவு இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் நந்தகோபன். அந்த நந்தகோபனை எழுப்புகிறார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் நந்தகோபா எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு சொல்லி திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார்கள். அடுத்து அடுத்த கட்டிலிலே பார்த்தார்கள். அந்த கட்டிலிலே அசோதை பிராட்டி, யசோதா பிராட்டி படுத்திருந்தால் அந்த யசோதை பிராட்டியை எழுப்புகிறார்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, இந்த குலத்திற்கு எது குலத்திற்கு விளக்காக இருக்கக்கூடியவள், குலவிளக்காக இருக்கக்கூடியவள். அதே போல இந்த கோபிகைகள் அத்தனை பேருக்கும், பெண்கள் அத்தனை பேருக்கும் கொழுந்தாக இருக்கக்கூடியவள் கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று சொல்லி யசோதை பிராட்டியை, கண்ணனம்பெருமாளுடைய திருத்தாயாராயிருக்கக்கூடிய யசோதை பிராட்டியை இந்த பாசுரத்தில் உறக்கத்தில் இருந்து விழித்து எழ வேண்டுமாய் திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார்கள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். கண்ணன் எம்பெருமாள் உம்பர்கோமான் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அந்த கண்ணன் எம்பெருமாள் என்ன பண்ணினான்? அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்தவன். அவனே வாமன அவதாரம் எடுத்தான், அவனே திரிவிக்ரமாவதாரம் எடுத்தான், அவனேதான் இன்றைக்கு இந்த கோபிகையிலே நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான் என்கின்றதான உயர்ந்த விஷயத்தை சொல்லுகிறார். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். அதற்கப்புறம் என்ன சொல்லுகிறார்? செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். கண்ணனம்பெருமாளும் பலராம பெருமாளும் ஒன்றாகவே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால தனியாக ஒரு கட்டிலை சொல்லவில்லை. இந்த ரெண்டு பேருமே ஒரு கட்டிலில் ஒரு சேர உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று சொன்ன நாச்சியார் இப்பொழுது இந்த பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உறங்காது எழுந்திராய் என்று சொல்லி செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவா என்பதாக இந்த பலராமன் பெருமா பெருமாளையும் எழுப்புகிறார் அப்படிங்கிறதான விஷயம் நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த பதினேழாவது பாசுரத்திலே கண்ணனம் பெருமாளுடைய திருத்தகப்பனாராக இருக்கக்கூடிய நந்தகோப பெருமாளையும் யசோதை பிராட்டியையும் கண்ணனையும் பலராமனையும் ஒரு சேர திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார் போல இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆகையினாலே நாம் அனுதினமும் இந்த Thiruppavai யை அனுசந்தானம் பண்ண வேண்டும், சேவிக்க வேண்டும். அப்படி செய்கிறதுனால இந்த பாசுரத்தை சேவிக்கின்ற பொழுது நமக்கு நிச்சயமாக பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான விஷயத்தை சொல்லி நாளைய தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய பாசுரத்தை அனுபவிப்போம் என்பதாக சொல்லி, நல்லதொரு வாய்ப்பு நமக்கு இந்த பகவானுடைய நாமங்களை பாடுவதற்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைந்திருக்கிறது. பகவன் நாமத்தை சொல்லுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு இங்கே கிடைத்திருக்கிறது. பகவன் நாமத்தை கேட்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு எல்லோருக்குமே கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே பகவன் நாமத்தை பாட வேண்டும். அதற்காக இந்த Thiruppavai பிரபந்தத்தை அனுதினமும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நாளைய தினமும் இதே நேரத்திலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய Thiruppavai பிரபந்தத்தின் பதினெட்டாவது பாசுரத்தை ஒன்றாக அனுபவிப்போம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.